ஏற்பட்ட பூச்சி தாக்குதலுக்கான பாதிப்பிற்காக மருந்து வாங்குவதற்காக செஞ்சேரி மலையில் அமைந்துள்ள வாத்தியார் கடை என்று சொல்லக்கூடிய வெங்கடேஸ்வரா ஏஜென்சிஸ் நிறுவனத்தை அணுகி மருந்து கேட்டுள்ளார். அந்த நிறுவனத்தில் முதலாளியாக இருப்பவர் துரைசாமி என்பவர். அதற்கு மூன்று மருந்து மருந்துகளை பரிந்துரை செய்து அதை தெளிப்பான்களாக தெளிக்கச் செய்துள்ளார். தெளித்ததற்கு பிறகு அந்த தென்னை மர மரங்களில் இருந்த தேங்காய்கள் மொத்தமாக விழுந்துவிட்டது. பாலை கூட விடவில்லை. அந்த நானூற்று ஐம்பது தென்னை மரங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. இதனை கேட்டபொழுது ஆளுங்கட்சி பிரமுகர்களை வைத்து அங்கே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுப்பதாக உறுதியளித்துவிட்டு அந்த தொகையை கொடுக்க மறுத்துவிட்டார். அதன் பிறகு தோட்டக்கலைத்துறை சுல்தான்பேட்டை அலுவலகத்திலே முறையிட்ட பின்பும் முறையாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக தொடர் காத்திருப்பு போராட்டமானது ஒரு வார காலத்துக்கு முன்பாகவே அறிவிக்கப்பட்டு இன்று தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் காவல்துறை பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்திருந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் எந்த விதமான உடன்பாடும் ஏற்படவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய அதிகாரிகள் அந்த அதிக நிறுவனத்திற்கு அந்த உரக்கடைக்கு சாதகமாகவும் உரக்கடைக்கு சாதகமாகவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை விவசாயியை குற்றவாளியாக்கும் விதமாக அவரே ஏதோ தவறு செய்து விட்ட போல தவறு செய்து விட்டது போலவும் சித்தரித்து இன்று அந்த பேச்சுவார்த்தையானது தோல்வியில் முடிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் மூலமாக வட்ட நடுவர் மூலமாக இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கோரிக்கை விடுத்து அதற்கும் ஏற்பாடு செய்யாத காரணத்தினால் அமைதியாக அறவழியில் நடந்து கொண்டிருந்த போராட்டமானது சாலை மறியல் போராட்டமாக மாறியது. அதற்கு பிறகு காவல்துறை கைது செய்து இன்று எங்களை மண்டபத்தில் கைது செய்து அடைத்து வைத்துள்ளார்கள். இன்றும் காவல்துறை மேலும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர்ச்சியாக இங்கும் தொடர் காத்திருப்பு போராட்டமானது தொடரும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தீர்வு எட்டப்படாவிட்டால் அனைத்து விவசாயிகளையும் ஐநூறு ஐநூறு விவசாயிகளையும் ஒன்று திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பேரணியாக செல்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ யார் வந்து என்ன இது காட்டணும் உங்களுக்கு? வந்து தீர்வு வாங்குறதுக்கு யார் வரணும் இப்போ பேச்சுவார்த்தை?
வட்ட நடுவர் வந்து பேசினார்னா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. முறையாக ஆய்வு செய்யணும். தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் வரணும், ஆய்வு செய்யணும், பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு இழப்பீடு கொடுக்கணும். அந்த மருந்து பரிந்துரை செய்த வெங்கடேஸ்வரா ஏஜென்சிஸ் நிறுவனத்தை நிரந்தரமாக விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய நிறுவனத்தை நிரந்தரமாக பூட்டி சீல் வைக்க வேண்டும் என்பது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கோரிக்கை.
சப்போர்ட் பண்றோம், எல்லாமே பண்றோம். எவ்வளவு பேர் ஹோல்சேலா இருக்காங்க, எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. அது தயவுசெய்து உணருங்க ப்ளீஸ். இவரு இவருடைய மரத்துல இருந்து நாங்க வாங்கி தரோம்.
வட்டாட்சியரை ஐயா, வட்டாட்சியர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பாடு பண்ணுங்க.
நாங்க உள்ள வைங்க, வா வட்டாட்சியரை வாங்கி தரேன், வாங்கி தரேன், கண்டிப்பா செஞ்சு தரேன்.
வர சொல்லுங்க ஐயா. நீங்க வர சொல்லுங்க, நாங்க எந்திரிச்சு வரோம்.
இங்க தயவு செய்து வேண்டாம். அண்ணே, காலையில இருந்து உங்க போக்குல நாங்க விட்டோம். எங்க போக்குக்கு வந்துருக்கீங்களா? நாங்க செய்யறோம். காலையில இருந்து உங்க போக்குட்டு இருந்தீங்கன்னா இப்ப எங்க போக்குக்கு வாங்க, நாங்க செய்யறோம். தயவு செய்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய தப்பு இருக்கு ரைட்டா? எவ்வளோ நம்ம பப்
நாங்க தான் காலையில இருந்து சொல்றேங்க ஐயா, ஒன்றரை மாசமா கத்துறமே.
உங்களை கம்பேர் பண்றப்ப மக்கள் தான் எனக்கு பெருசு, புரியுதாமா?
நடவடிக்கை யாருமே
உங்களை காட்டிலும் மக்கள் பெருசு எனக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தோட்டக்கலை துறையை,
தோட்டக்கலை துறையை,
வேளாண் துறையை
வேளாண் துறையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
உரக்கடை விவசாயிக்காக,
உரக்கடை விவசாயிக்காக,
உரக்கடை முதலாளிக்காக,
உரக்கடை விவசாயிக்காக,
விவசாயிகளை வஞ்சிக்காதே,
விவசாயிகளை வஞ்சிக்காதே.
மோதாதே, மோதாதே,
மோதாதே, மோதாதே,
விவசாயிகளுடன் மோதாதே.
விவசாயிகளுடன் மோதாதே.
இல்லைன்னு சொல்லிருக்கணும். அதை கண்டிப்பா ஏத்துக்கணும். உங்களுடைய கோரிக்கை
நாங்க பதில் சொல்லி
கோரிக்கை சரிம்மா, கோரிக்கை
என்ன மரம் என்ன
ஆனா இது இது வந்து சரியான இடம் இல்லை. சரி வாங்க, வாங்க, சரி வாங்க. தயவு செய்து வாங்க, முடிய டைம்
நான் இப்போ ஓட்ட எடுத்து போங்க.
நாங்க இருக்க நிர்வாகிகள், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வாங்க, என்ன ஆட மாட்டான், ஏற மாட்டான்.
நீங்க ஐந்து மணி தூரம்
நீ போறேன்னு சொல்லி போட்டோ எடுத்துருக்கிற சும்மா வந்தீங்கன்னா அப்புறம் அங்க வந்து வெளியில வர மாட்டேன்.
சும்மா சொல்லுங்க சார், சும்மா சொல்லுங்க சார், எதுக்கு சார் பேசிட்டு இருக்கீங்க?
அப்புறம்.
பாருங்க சார், போலீஸ் இல்லையாங்க?
வட்டாட்சியர் வர சொல்லுங்க ஐயா பேச்சுவார்த்தைக்கு. ஒரு வட்டாட்சியர் கூட விவசாய சந்தைக்கு வர மாட்டாரா?
காலையில நானும் தான் அம்மா, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நம்மள மாதிரி.
காவல் நிலையத்துக்கு வர வேண்டியது நமக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
ஐயா நீங்க ஏறலீங்க,
இருந்தாலும் எனக்கு
நான் இல்லை, நான் கிளம்புறேன்.
நீங்க ஏறுங்க ஐயா.
நான் போறேன் ஐயா. நான் இல்லை, ஏத்துனீங்கன்னா பாத்துங்க.
ஐயா வாங்க
அப்புறம் நான் போறேன்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், சும்மா ஏறுங்க ஏறுங்கிறீங்க.
வாங்க, நீங்க வாங்க, ஏறுங்க, வாங்க.
நான் ஏறுங்க.
வாங்க, உள்ள இருக்காங்க, வாங்க ஐயா, வாங்க.
நான் வந்தேன்னா வெளியில வர மாட்டேன், பாத்துக்கங்க.
ஒண்ணுல வாங்க, சும்மா சும்மா போயிட்டு வரலாம், வாங்க ஐயா, வாங்கய்யா.
நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு. வேலை எங்களுக்கு தெரியும், நான் பழைய இது பாட்டா பேசுனீங்கன்னு வச்சுக்க, அப்புறம் வெளியே வர மாட்டேன், பாத்துக்கங்க.